ஓம் அருள்வேல் போற்றி ஓம் அபியவேல் போற்றி ஓம் அழகுவேல் போற்றி ஓம் அரியவேல் போற்றி ஓம் அயில்வேல் போற்றி ஓம் அணையவேல் போற்றி ஓம் அன்புவேல் போற்றி ஓம் அற்புதவேல் வேல் ஓம் அடக்கும் வேல் போற்றி ஓம் அந்தக எதிர்வேல் போற்றி ஓம் அகராந்தக வேல் போற்றி ஓம் ஆளும் வேல் போற்றி ஓம் ஆட்கொள்வேல் ஓம் இனியவேல் ஓம் இறங்கு வேல் புற்றிவோம் இலைவேல் ஓம் இறைவேல் ஓம் ஈர்க்கும் வேல் போற்றிவோம் ஈடிலா வேல் போற்றிவோம் உக்கிர வேல் புற்றிவோம் உய்க்கும் வேல் போற்றி ஓம் எழில்வேல் போற்றிவோம் எளிய வேல் போற்றிவோம் எரிவேல் போற்றிவோம் எதிர்வேல் போற்றி ஓம் உயிக்கும் வேல் போற்றிவோம் எழில்வேல் போற்றிவோம் எளிய வேல் போற்றிவோம் எரிவேல் ஓம் எதிர்வேல் போற்றிவோம் ஒளிர்வேல் போற்றுவோம் ஒப்பில் வேல் போற்றிவோம் ஒடுக்கும் வேல் போற்றுவோம் ஓங்கார வேல் போற்றுவோம் கதிர்வேல் போற்றி ஓம் கனகவேல் புற்றிவோம் கருணைவேல் புற்றிவோம் கந்தன்வேல் வேல் புற்றிவோம் கற்பக வேல் போற்றி கம்பீரவேல் புற்றிவோம் கூர்வேல் புற்றிவும் கூத்தன்வேல் போற்றி ஓம் கொடுவேல் போற்றிவோம் கொற்றவேல் ஓம் சமர்வேல் போற்றி ஓம் போற்றி ஓம் சக்திவேல் போற்றிவோம் சதுர்வேல் போற்றுவோம் சங்கரன் வேல் போற்றுவோம் சண்முக வேல் போற்றிவோம் சமரில் வேல் ஓம் சர்வசக்தி வேல் ஓம் சினவேல் போற்றிவோம் சிறை மீட்கும் வேல் ஓம் சித்திரவேல் போற்றிவோம் சீரும் வேல் ஓம் சிங்காரன் வேல் போற்றிவோம் ஓம் சுடர்வேல் போற்றி ஓம் சுழல்வேல் போற்றி ஓம் சூரவேல் போற்றுவோம் ஓம் ஞான ரக்ஷிகா வேல் ஓம் தனி வேல் போற்றிவோம் தாரைவேல் போற்றி ஓம் போற்றி ஓம் திகழ்வேல் போற்றி ஓம் தாரைவேல் ஓம் திருவேல் போற்றிவோம் திகழ்வேல் ஓம் தீரவேல் ஓம் தீதலி வேல் போற்றிவோம் துணைவேல் ஓம் துளைக்கும் வேல் ஓம் நல்வேல் ஓம் நீல்வேல் போற்றி ஓம் நுண் போற்றி ஓம் நெடுவேல் போற்றி ஓம் பருவேல் ஓம் பரன்வேல் வேல் ஓம் படைவேல் ஓம் பக்தர்வேல் வேல் ஓம் புகழ்வேல் ஓம் புகழ்வேல் போற்றிவோம் புஷ்பவேல் ஓம் புனிதவேல் போற்றி ஓம் புண்ணியவேல் போற்றிவோம் ஓம் பூஜ்யவேல் போற்றி ஓம் பூஜ்ய வேல் ஓம் பெருவேல் போற்றி ஓம் பிரம்மவேல் ஓம் பொருவேல் போற்றி ஓம் பொறுக்கும் வேல் ஓம் மந்திரவேல் போற்றி ஓம் மலநாசக வேல் போற்றிவோம் முனைவேல் புற்றிவோம் முரணவேல் போற்றுவோம் முருகன் வேல் போற்றிவோம் முக்தி திருவேல் போற்றி ஓம் ரத்தினவேல் போற்றுவோம் ராஜவேல் போற்றிவோம் ருத்ரவேல் போற்றுவோம் ரூண மோஷனவேல் போற்றுவோம் வடிவேல் போற்றுவோம் வச்சரவேல் புற்றிவோம் வல்வேல் போற்றுவோம் வளர்வேல் புற்றிவோம் வலிவிடுவேல் போற்றுவோம் வரமுருள் வேல் போற்றிவோம் விளையாடும் வேல் புற்றிவோம் வேல் போற்றி ஓம் வீரவேல் போற்றி ஓம் விசித்திரவேல் போற்றி ஓம் வெல்வேல் போற்றி ஓம் வெற்றிவேல் போற்றி ஓம் ஜெயவேல் போற்றி ஓம் ஜெகஜோதி வேல் போற்றி